ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரதம். ஸோ கலசம் இல்லாமல் படம் வச்சு பூஜை பண்ண போகிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். முந்தின நாளே வியாழக்கிழமை அன்றைக்கே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு விட்டுக்கோங்க. அப்புறம் பூஜை அறையில் அம்மன் வைக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துலையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் வச்சுட்டு கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அம்மன் ஃபோட்டோவுக்கு பொட்டு வச்சுட்டு பூவும் வச்சு விட்ருங்க. அப்புறம் ரெண்டு சைடு குத்து விளக்கு இருக்குல்ல, ரெண்டு சைடு ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிட்டு அஞ்சு முகம் வச்ச விளக்கு ஏற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தாம்பூலத்துக்கு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தாம்பூலத்தில் என்ன கொடுக்க முடியுமோ அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு மூணு பேருக்காவது கொடுக்குற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு வச்சு தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு வெத்தலையில் ஒரு விநாயகர் பிடிச்சி வைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக ம மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் குங்குமமும் வச்சு விட்டுக்கோங்க. விநாயகருக்கு ஒரு அருகம்புல்லில் அருகம்புல் அல்லது எரிக்கிளம் பூ இருக்குங்கள, அதை வந்து விநாயகருக்கு வச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மஞ்சள் அரிசியில் அர்ச்சனை போட்டு விநாயகருக்கு வெத்தலையில் வச்சு விட்டுக்கோங்க. அப்புறம் குலதெய்வ சொம்பு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிச்சு விடுங்க.
அம்மன் வச்சுட்டு திருமாங்கல்யம் மாற்றணும்னு நினைக்கிறவங்களாம் இன்றைக்கி மாற்றலாங்க, தப்பு இல்லை. ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க. மாங்கல்யம் மாற்றலாம், ஏன் நல்ல பலன் பலன் இருக்குங்க. மகாலட்சுமி போற்றி போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. மாங்கல்யம் மாற்றுறப்ப மகாலட்சுமி போற்றி போற்றின்னு சொல்லிக்கோங்க. அப்புறம் மாதவிடாய் காலத்தில் வந்து மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் இருந்தால் பரவாயில்லைங்க. தலையில் எண்ணெய் வச்சுட்டு பூஜை பண் தலையில் எண்ணெய் வச்சுட்டு தலை குளிச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாங்க. மொதல் ஃபஸ்ட் நாள் ரெண்டு நாளாக வேணாங்க. அப்புறம் தாம்பூலம் வைக்கிறோம்ல, அது வந்து மூணு பெண்களுக்கு குறைஞ்சது மூணு பெண்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அது மூணுக்கு மேலேயாவது கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, மூணு பேருக்காவது கொடுக்கணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கலோ சுண்டலோ வச்சு அம்மனுக்கு படையல் பண்ணி சாமி கும்பிடுங்க. அம்மனுக்கு மிகவும் பிடிச்சது மாதுளம்பழங்க. மாதுளம்பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அம்மனை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணாலே வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் பெருகுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை வச்சு பூஜை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லைங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வரலட்சுமி நோன்பு எல்லாருக்கும் நல்ல செல்வ வளங்களையும் நல்ல உடல் நலத்தையும் தர வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.